முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 3க்கு பிறகு 4 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாக பணமழை குவிய இருக்கிறது. மீனத்தில் உருவாக இருக்கின்ற அபூர்வமான ராஜயோகம் காரணமாக 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது அதாவது கிரகங்களுடைய மாற்றமானது நடைபெறும் பொழுது மிகப்பெரிய அளவில் யோகம் காணப்படும். தற்பொழுதுதான் 6 முக்கிய கிரகங்களின் மீன ராசியில் கூடி ஒரு அரிய மற்றும் அபூர்வமான யோகத்தை உருவாக்க இருக்கிறது. அதாவது ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகமானது புதன், சூரியன், ராகு, சந்திரன், சனி மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்களினால் உருவாக்கப்படுகிறது. இந்த அபூர்வமான சேர்க்கையானது பல ஆண்டுகளுக்கு பின் நடக்கப் போகிறது. இந்த யோகத்தால் தொழில், உறவு, நிதிநிலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. அதுவும் இந்த ராஜயோகமானது பிப்ரவரி 3ஆம் தேதி உருவாக இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நன்மைகள், எவ்வித நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது என்பதையும் பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த ராஜயோகமானது பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறது. முக்கியமாக இந்த யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் நிதி பற்றாக்குறை இத்தனை நாட்களாக இருந்தவர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி நன்மைகள் மேன்மேலும் கிடைக்கப் போகிறது. நிதியை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு குறையும் இனியே ரிஷபராசி அன்பர்களுக்கு இனிமேல் இருக்க போவதே இல்லை. அப்படி ஒரு நன்மை தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் ஏதாவது ஏற்ற தாழ்வுகளை சந்தித்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நல்ல ஒரு லாபத்தை பெறுவார்கள் ரிஷபராசி அன்பர்கள். அந்த அளவுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு தைரியம் இருக்கிறது. சில எதிர்பாராத சவால்கள் அனைத்தையும் சந்திக்க நேரிடும். அதை அனைத்தையுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணி விடுவார்கள் ரிஷபராசி அன்பர்கள். அப்படி இருந்தாலும் புத்திசாலி, அவங்களுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய புத்திசாலித்தனத்தால் அனைத்தையும் சமாளித்து வெற்றியை நோக்கி செயல்படுவார்கள். ரிஷபராசி அன்பர்கள் யாரேனும் ஒருவர் காதல் வலையில் சிக்கி இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே காதலில் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தற்பொழுது திருமண வாழ்க்கை அமைவதற்கும் அதிக அளவில் அதாவது வாய்ப்புகள் இருக்கிறது.
முக்கியமாக இந்த உருவாக இருக்கின்ற யோகம் காரணமாக கோடி கோடியான பணம் குவிய இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு எங்க இருந்து பணம் வருது அப்படின்னு நீங்க யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு பண மழையானது ரிஷபராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, இப்படி பணம் எப்படி வருது, நம்ம செய்யக்கூடாத வேலையிலிருந்து கூட இவ்வளவு பணம் வருதே அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட நீங்க பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நன்மை ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல விதமான பலன்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வழங்க இருக்கிறது. அதாவது தொழிலை பொறுத்தவரைக்கும் மேன்மேலும் நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை தேடி பல இடத்தில் அலைந்து வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு தற்பொழுது நல்ல வேலை ஒன்று கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு இல்லாமல் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து ஆலோசனை செய்து மிகப்பெரிய அளவில் கவலையில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அவர்களுக்கும் நல்ல சம்பள உயர்வு ஏற்பட இருக்கிறது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களை பலவிதமான சவால்களை நீங்கள் சந்தித்தாலும் அனைத்தையும் நீங்கள் எதிர்கொள்வீர்கள். அதையெல்லாம் எதிர்கொண்டு முன்னாடி வருவீங்க. அந்த அளவுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு தைரியம் அதிகமாகவே இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களே மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவப் போகிறது. அதாவது உங்களுக்கு தொழில் நல்லபடியா அமைஞ்சிருச்சுன்னா உங்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியானது தேடி வர இருக்கிறது. இதனால் நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக மிதுனராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல வழிகளில் இருந்தும் கூட ஒவ்வொரு நன்மையாக நடைபெற போகிறது. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகமானது முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை அள்ளித்தர இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல லாபத்தை தற்பொழுது ஈட்டப் போகிறீர்கள். புதிய திட்டங்கள் அனைத்தும் வணிகர்களை வந்து சேரும். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் அதாவது மகர ராசி அன்பர்கள் சிறப்பான செயல் முயற்சிகள் ஏதாவது செய்து அதன் மூலமாக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வேலைக்கும் குடும்பத்துக்கும் இடையே சமநிலையை நீங்கள் உருவாக்குவதன் மூலமாக உங்களது வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சிலர் வேலைக்கு போயிட்டாங்கன்னா வேலை தான் முக்கியம் அப்படின்ட்டு குடும்பத்தை விட்டுருவாங்க. ஆனா இதுல மகர ராசி அன்பர்கள் மாறுபட்ட ஆளு. எப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு வேலையை பார்க்குறாங்களோ அதே அளவுக்கு குடும்பத்தையும் பார்த்துப்பாங்க. அதனால குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். பல வழிகளில் இருந்து தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு பணம் தேடி வர இருக்கிறது. நீங்களும் முயற்சிகள் செய்வீங்க, அதற்கேற்ப பணமும் உங்களுக்கு வந்து சேரும். அதைவிட முக்கியமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு எந்த வழியிலிருந்து வருகிறது என்று உங்களுக்கே தெரியாது. அப்படியெல்லாம் பணம் உங்களை தேடி வர இருக்கிறது. இதன் மூலமாக இத்தனை நாட்களாக நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பீர்கள், பலவிதமான முயற்சிகளை செய்வீர்கள். ஆனால் அதற்கேற்ற லாபமும் நிதியோ உங்ககிட்ட இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஆனால் தற்பொழுது நீங்கள் செய்யும் முயற்சிக்கேற்ப அதைவிட 2 மடங்கே உங்களுக்கு நிதியானது கிடைக்கப் போகிறது. அப்படி ஒரு நன்மை, கோடி கோடியாக பணம் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது மகர ராசி அன்பர்களே. இதனால் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கின்ற ராஜ யோகம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அவ்வளவு நிதி நன்மைகள் ஒவ்வொன்றாக வழங்கப் போகிறது. இது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் தற்பொழுது கும்பராசி அன்பர்கள் ஒவ்வொரு வேலைகளாக நடத்தி, அது சும்மா இல்லை, வெற்றிகரமாக முடிக்க போகிறீங்க. அவ்வளவு அந்த வேலை மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல நிதி ஆதாயமும் நிதி நன்மைகளும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 3 ஆரம்பித்து விட்டால் போதும், அதற்கு பிறகு நிதி பற்றாக்குறை என்பது கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நன்மை காத்துக்கொண்டு இருக்கிறது. முக்கியமாக கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை அனைத்துமே தற்பொழுது ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. இவ்வளவு நாட்களாக எதுக்குனே தெரியாது, ஆனா தேவையில்லாத சண்டை, கணவன் மனைவிக்கிடையே, மாமியார் மருமகள் இடையே இப்படி சண்டை, தேவையில்லாத சண்டை வந்து கொண்டே இருந்திருக்கும். கும்பராசி அன்பர்களே, நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க, கண்டிப்பா இருந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வர இருக்கிறது. இதனால் நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் உங்களது குடும்பமே சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஏராளமான அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு கும்பராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதான் முதல்ல சொன்ன மாதிரி எப்படி வருது, எங்கிட்டிருந்து வருதுன்னே தெரியாது. ஆனா நீங்க முயற்சி செய்வீங்க, அதற்கேற்றவாறு உங்களுக்கு நிதியானது வந்து கொண்டே இருக்கும். உங்கள் கையில் கோடி கோடியாக பணமானது சேர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நடக்க இருக்கும் இந்த யோகம் காரணமாக, அதுவும் அபூர்வமான யோகம். அந்த யோகம் காரணமாக பலவிதமான மாற்றம், பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
இந்த நன்மை காரணமாக உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க உள்ளீர்கள். முக்கியமாக மீனத்தில் உருவாக இருக்கின்ற இந்த யோகம் காரணமாக 4 ராசிக்கு கோடி கோடியாக பண மழையானது குவிய போகிறது. இதனால் 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள், தொழில் ரீதியாக பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கின்றீர்கள். முதல் ராசி ரிஷபம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது மகரம், நான்காவது கும்பம். பிப்ரவரி 3க்கு பிறகு உங்களது வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.